பக்ரீத் ஆஃபரா பாத்தீங்கன்னா இந்த sale just two hundred rupees மட்டும்தான். குவாலிட்டி செமையா இருக்கும். இந்த பிரிண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். போட்டோம் அப்படின்னா ஆஃபர் பிரைஸ் தான் எல்லாமே. ஸோ போட்ட உடனே பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கான்ட்ராஸ்ட்லி இருக்கு, செல்ஃபாவும் கொடுத்துருக்காங்க. சண்டேவும் உங்களுக்கு ஷாப் இருக்கும். ஸோ நீங்க வரலாம். ரெகுலர் வேர் குர்த்தி மாதிரி கொடுத்துருக்காங்க, சைட் ஸ்லிட்டோட. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் குவாலிட்டி உங்களுக்கு சில்க்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். எதுவுமே வந்து நான் பிராண்டட் கிடையாது. ஸோ இதுலயே நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட். அப்படி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட். ஸோ மேல ஒரு கலர், கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீடிங் மதரா இருக்கீங்கன்னா தாராளமா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. வெறும் இரநூறு ரூபா தான். நிறைய டிசைன் வந்திருக்குங்க. இதுவும் நல்ல லென்த்தியான ஜிப்பு. ஸோ இது எல்லாமே ஃபீடிங் குர்த்திஸ் தான். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட், வெறும் இரநூறு ரூபாய் தான். சூட், நைட் சூட் வந்து நம்ம விஆர் ஃபேஷன்ல மட்டும்தான் உங்களுக்கு விலை கம்மியில கிடைக்கும். எல்லாமே பாருங்க, கலர் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. டாப் பாட்டம் ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். ஒர்க்கோட சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. நைட்டிஸ் இருக்கு. அப்புறம் நைட் சூட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஒன் வீக் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே கம்மி ரேட்ல தான் கொடுத்துருப்பாங்க. பக்ரீத்துக்காகவே ஆஃபர் அது உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலும் வெறும் இருநூறு ரூபாய். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல தாங்க உங்களுக்கு திரும்பி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது பக்ரீத் ஆஃபரா பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு பிராண்டட் குர்த்திஸ் இருக்கு, நெக்ஸ்ட் பிராண்ட்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபீடிங் குர்த்திஸ்லயே பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷனோட கான்ட்ராஸ்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. சோ அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு சில்க் குர்த்திஸ்மே பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. சோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் குர்த்திஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக்கும் நல்லா கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு Umbrella Kurti. சோ அது மட்டும் இல்லாம நல்ல ஒர்க்கோட சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. நைட்டிஸ் இருக்கு. அப்புறம் நைட் சூட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா பக்ரீத்துக்காகவே கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க எது எடுத்தாலும் சரி இந்த sale just two hundred rupees மட்டும் தான். நீங்க இருநூறு ரூபாய் கொடுத்து எந்த கலெக்ஷன் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஃபீடிங் குர்த்திஸ் இருக்கு. அதுக்கப்புறம் Umbrella Kurtis உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. பிராண்டட் குர்த்திஸ் உங்களுக்கு இருக்கு. சில்க் காட்டன் குர்த்திஸ் கொடுத்திருக்காங்க. நைட் சூட்ஸ் இருக்கு, நைட்டிஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஒன் வீக் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் கொடுத்திருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன்லைன் கிடையாது, டைரக்டா மட்டும்தான் வந்து நீங்க விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து வாங்கவே முடியாத ரேட்டுக்கு நீங்க வாங்கலாம். ஏன்னா இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் பிரைஸ் போனீங்க அப்படின்னா கூட இந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்டிச்சிங் இருக்கு, ஃபேப்ரிக் இருக்கு. பட் எல்லாமே பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்காகவே எப்பவுமே கம்மி ரேட்ல தான் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இப்பவும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் எது எடுத்தாலுமே சரி இருநூறு ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்க வந்து வெளியில போய் ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபான்னு கொடுத்து வாங்குறது வெறும் இருநூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த கவுன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிட்டே இருக்குங்க. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ இந்த பிரிண்ட்ல பாக்குறீங்கன்னா அதுல கலர்ஸ் கூட இருக்கு. கிட்டத்தட்ட நாலஞ்சு கலர் கிட்ட வச்சிருக்காங்க.
ஸோ இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி இரநூறுபா மட்டும்தான். கண்டிப்பாக நீங்கள் எந்த கடையிலுமே வாங்க முடியாதுங்க இந்த ரேட்டுக்கு. குவாலிட்டி செமையாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஸோ இதே டிசைன்ல பாருங்க, உங்களுக்கு கலர் வைஸும் இருக்கு. டார்க் கலர் வேணும்னா டார்க் கலர்ஸ் இருக்கு. இல்லை லைட் கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு லைட் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரிண்ட் எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா வெளியில இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய், நானூறு ரூபாய், நானூற்றம்பது ரூபான்னு வித்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்குமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாம். பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல அதே சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு நீங்க இங்க மூணு கவுன் எடுத்துக்கலாம். பட் வெளியில நீங்க அதே சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு ஒன்று தான் எடுக்க முடியும். குவாலிட்டி உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் கிராண்டான கவுன்ஸ் நம்ம பார்க்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒர்க் கொடுத்துருக்காங்க, த்ரெட் ஒர்க். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்லீவ்லயும் ரெண்டு ஸ்லீவ்லயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல லென்த் வருங்க. ஸோ இந்த மாதிரி கவுன்ஸ் கண்டிப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வாங்கவே முடியாது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இந்த ப்ளூ கலரோட செமையா இருக்குங்க. ஸோ டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்து உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டாக்ஸ் போட்டோம் அப்படின்னா ஆஃபர் பிரைஸ் தான் எல்லாமே. ஸோ போட்ட உடனே பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களும் எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த டிசைன் ஆகட்டும், கலர்ஸ், ஸோ பேட்டர்ன்ல இருந்து எல்லாமே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு ஒர்க்கோடவே வந்துரும். ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஸோ எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் தான். இதுலயும் உங்களுக்கு M to double X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கவுன்ஸ் எல்லாமே பாருங்க, வேர் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க ரெகுலரா ஆஃபீஸ்க்கு காலேஜ்க்கெல்லாம் போடுறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வேர் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இது பாருங்க, செம கிராண்டா இருக்கு. மேல ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் சில்க் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாருங்க டிசைன் இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் மேட்சிங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. கான்ட்ராஸ்ட்லி இருக்கு, செல்ஃபாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான், இரநூறு ரூபாய் மட்டும்தான். எங்கேயுமே சான்ஸே இல்லைங்க, இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்கவே முடியாது. நம்ம விஆர் ஃபேஷன்ல மட்டும்தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ அதனால எல்லா நாளுமே பாத்தீங்கன்னா ஷாப்ஸ் இருக்கும். நிறைய பேர் எனக்கே கேட்பீங்க சண்டே ஷாப் இருக்கா அப்படின்ட்டு. சண்டேவும் உங்களுக்கு ஷாப் இருக்கும். ஸோ நீங்க வரலாம். பட் நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் வந்து பெஸ்ட். ஏன்னா நீங்க பாக்குற கலெக்ஷனை எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ரெகுலர் வேர் குர்த்தி மாதிரி கொடுத்துருக்காங்க. சைட் ஸ்லிட்டோட சென்டர்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓப்பன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் குவாலிட்டி உங்களுக்கு சில்க்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். இது எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில்க்ல எல்லாம் நீங்க எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் தான் இருக்கும். பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல அதுவும் பிராண்டட் சில்க் குர்த்தியே ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறாங்க.
இந்த டேக் எல்லாமே பாருங்க, எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் தான், எதுவுமே வந்து நான் பிராண்டட் கிடையாது. ஸோ இந்த சில்க் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். வெளியில வந்து நீங்க எபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வாங்குறது இங்க வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். இதெல்லாம் நீங்க காலேஜ் வரைக்கும் தாராளமா போட்டுட்டு போகலாம். சைட்ல ஸ்லிட் இருக்கு, சென்டர்லயே ஒரு ஸ்லிட் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவும் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஸ்லீவோட உங்களுக்கு வந்துரும். இது பாருங்க ஐவரி கலர். ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to double X L size வரைக்குமே அவைலபிளா இருக்குங்க. டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு, ஒன்னு ரெண்டு இல்ல நிறைய டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாமே பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதுலயே நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா நம்பர் இருக்கு, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க நல்ல ஒரு ஆனியன் கலர் பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுலயே பாத்தீங்கன்னா ப்ளூ வேணும் அப்படின்னா கூட ப்ளூ இருக்கு. எல்லாமே இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் குர்த்தி தாங்க. நல்ல ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. அது branded silk kurti just two hundred rupees மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பிராண்டோட பிராண்டட் குர்த்திஸ் தாங்க நம்ம பாக்குறோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to three X L size வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. நல்ல லென்த் அண்ட் பிரெத்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க பார்க்கும்போதே தெரியும் பிராண்டட் அப்படின்னாலே நம்ம ஒரு சைஸ் சின்னதா போட்டாலே போதும். ஸோ இப்போ நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு எக்ஸ்எல் வேர் பண்றோம் அப்படின்னா எல் சைஸ் போட்டாலே கரெக்டா இருக்கும் பிராண்டட்ல. ஸோ ஸ்லீவ் எல்லாமே பாருங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே பாருங்க கலர் ஆப்ஷன்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா நீக்கு கீழே வரைக்கும் தான் இருக்கும், ஷார்ட் கிடையாது, நல்லா லென்த்தா கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே டிசைன்ஸ் ரொம்ப அழகா இருக்குங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ரெகுலர் வேற விரும்புவீங்க இல்லையா, ஸோ அதுவுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இல்ல பேஸ்டல் கலர்ஸ்ல வேணும் அப்படின்னா கூட பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு. M to triple X L sizes வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி காலர் நெக்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்த்திஸ்லயுமே ரெகுலரா நீங்க பாத்திருப்பீங்க. பட் இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட். ஸோ மேல ஒரு கலர், கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க சைட்ல இருக்கும். நல்ல லென்த்தியான ஜிப் கொடுத்துருக்காங்க. நல்ல டாப் டு பாட்டம் கீழே வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா இன்விசிபிள் தான், ஜிப் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளோரல்ல கொடுத்துருக்காங்க, ஒரு அம்பர்லா டைப்ல இருக்கு. இதுலயும் பாருங்க கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுக்கு ஒர்க்கோடவே இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபீடிங் குர்த்திஸ் யூஸ்வலா வந்து நீங்க நார்மலா எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாம சிம்பிளா எடுத்தீங்கன்னாலே உங்களுக்கு வெளியில ஃபைவ் ஹண்ட்ரட் இல்ல ஃபோர் ஃபிஃப்டியாவது வருங்க மினிமமே. ஏன்னா வாங்கினவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். பட் இது ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான், வெறும் இரநூறு ரூபாய் மட்டும்தான். இதுலயே உங்களுக்கு M to double X L size வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, எல்லாமே பேஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் மேல மட்டும் உங்களுக்கு கலர்ஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாடலும் இருக்கு, இன்னொரு மாடலும் இருக்கு, நம்ம அதுவும் பார்ப்போம். இதுவுமே ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இன்விசிபிள் ஜிப் இருக்கும். இங்க இப்ப சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் இருக்கிறதே தெரியாது. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்டிச்சிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். இது ஆக்சுவலா குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஹெவி ரயான்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்க just two hundred feeding. So feeding மதரா இருக்கீங்கன்னா தாராளமா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. வெறும் இரநூறு ரூபா தான். ஸோ எனக்கு வந்து கான்ட்ராஸ்ட் வேணாம், செல்ஃபா வேணும், ஒரே பேட்டர்ன்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் இங்க இருக்கு. ஸோ இது வந்து பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஜிப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா front back top to bottom எல்லாமே ஒரே பேட்டர்னில் வந்துடும். ஸோ இந்த மாடலில் வேணும் அப்படின்னா கூட ஃபீடிங் குர்த்திஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் இருக்குது. எது வேணும்னாலும் சரி சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது ஃபீடிங் குர்த்திஸ். ஃபீடிங் குர்த்திஸ்ன்னு மட்டும் இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிதான். மாடல்ஸ் பாருங்க, டிசைன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குமே நீங்கள் ஆங்கிளோ லெக்கினோ எது வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்து பாருங்க, நல்ல ஒரு லெமன் எல்லோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இந்த ப்ளூ, இதுலேயுமே கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த பிங்க் பேஸ்டலில் வேணும்னாலும் இருக்குது. இந்த மாதிரி பீச் கலரில் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ எது வேணும்னாலும் சரி உங்களுக்கு ஃபீடிங்கில் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லை, ஸோ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ ஃபீடிங்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் வச்சிருக்காங்க. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க, ஓப்பன் இருக்குது. நிறைய டிசைன் வந்திருக்குங்க. இதுவும் நல்ல லென்த்தியான ஜிப்பு, ஷார்ட் கிடையாது, நல்ல லென்த்தி ஜிப்பு. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ க்ரீன் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே ப்ளூ. ஸோ இதுவும் பாருங்க, ஹெவி ரயான் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ஸோ VR FASHION பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது, சீக்கிரமா வரணும், வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா செம ரஷ் ஆயிருங்க. இந்த மாதிரி ரேட்ல எல்லாம் கொடுக்கும்போது நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. வெளியூர்ல இருந்து கூட வராங்க நிறைய பேர். ஸோ ஆன்லைன் கேட்குறீங்க, பட் அது ஆன்லைன் மட்டும் ஆப்ஷன் கிடையாது. டேரக்டா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே ஃபீடிங் குர்த்திஸ் தான். ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட், வெறும் இரநூறு ரூபாய் தான். இரநூறு ரூபாய்க்கு நீங்களே யோசிச்சு பாருங்க, ஃபேப்ரிக் கூட நம்ம வாங்க முடியாது. அது இல்லாம ஸ்டிச்சிங் காஸ்ட் இருக்கு. பட் இது எல்லாமே சேர்ந்தே உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நைட் சூட். நைட் சூட் வந்து நம்ம VR FASHIONல மட்டும்தான் உங்களுக்கு விலை கம்மியில கிடைக்கும். அதுவும் branded next brand night suits பாத்தீங்கன்னா, ஏன்னா வேற எங்கேயுமே வந்து நைட் சூட்னு எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்கும். பட் இங்கே தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதுவும் ரிங்கிள் ஃபேப்ரிக். ஃபேப்ரிக் வைஸ் உங்களுக்கு எதுவுமே ஆகாதுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வாஷ் பண்ணாலும் அப்படியே தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுல இந்த டேக்ல பார்த்தீங்கன்னாலே டாலர் சிம்பிள் தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வெளியூருக்கு எக்ஸ்போர்ட் ஆகுறது. பட் உங்களுக்கு அதுவே பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. மேனுஃபேக்சரிங் ரேட் கூட கிடையாது. இது எல்லாமே பாருங்க, கலர் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. டாப் பாட்டம் ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். ஸோ நம்ம VR FASHIONலேயே டூ ஃபிஃப்டிக்கு பார்த்துருந்துருப்போம். பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் night suit collection. Colour options இருக்கு, டிசைன்ஸும் இருக்கு. ஸோ எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பாருங்க, நைட் சூட்ஸ் தான். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதுலயும் பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரல்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்ம பார்க்குறது எல்லாமே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான். இது இல்லாமல் இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நைட் சூட்ஸ் எல்லாம் நீங்க வேர் பண்ண மாட்டீங்க, நான் நைட்டி தான் வேர் பண்ணுவேன் அப்படின்னா நைட்டி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சைட் பேக்கெட்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாருங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் நைட்டிஸ். ஸோ இது எல்லாமே வெளியில வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் தான் இருக்கும். ஏன்னா இந்த மாடல்ல நீங்க மாடல் வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க வாங்குறீங்க அப்படின்னாலே வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ்தியா தான் இருக்கும், அது பிராண்டட் அப்படிங்கும்போது. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட், இதுவும் இரநூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. இதுல நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குங்க. இது நிறைய இருக்கு, ஒன்னு ரெண்டு இல்ல ஏகப்பட்டது இருக்கு. இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இங்க பாருங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா வித் ஜிப், வித்தவுட் ஜிப்பு, அதுவும் ஜிப்பு மட்டும் பாத்தீங்கன்னா நல்ல லென்த்தியாவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ பிரெக்னன்சி லேடிஸ் இல்ல ஃபீடிங் மதரா இருக்காங்கன்னா அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாம். ஸோ நெக் பேட்டர்ன்ஸோடையும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு நைட்டிஸ் தான். அந்த நைட்டிலே பாத்தீங்கன்னா நெக்ல எம்ப்ராய்டிங் ஒர்க் கூட இருக்கு. ஸோ இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிப்போடையும் இருக்கு, வித்தவுட் ஜிப்லயும் இருக்கு. லென்த்தும் நல்ல லென்த் கொடுத்துருக்காங்க. இது எது எடுத்தாலும் சரி வெறும் இரநூறு ரூபாய் தான். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ல பக்ரீத்துக்காகவே ஆஃபர் அது உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலும் வெறும் இரநூறு ரூபாய். நீங்க எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்துருப்பீங்க, எல்லாமே குவாலிட்டி நல்லா இருக்கு. கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்க வந்து கமெண்ட்ஸ் போடுங்க. ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணாமையே வீட்டில் உட்காந்துட்டு நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறீங்க. வந்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து ரெகுலரா வீக்லி ஒன்ஸ் பாத்தீங்கன்னா கலெக்ஷன் அப்டேட் பண்றோம். நம்ம வந்து போய் சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி அப்டேட் பண்ணவே முடியாது. ஸோ அதனால நீங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். பை.